ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வயரத்னதீபம் ஆஜானுபாஹும் அரவிந்த தளாயதாட்சம் ராமம் நிஷாச்சர விநாசனம் நமாமி நமாமி நமாமி.
குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஹோம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 196வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த முறை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஸ்ரீராமநவமி வருகிறது இல்லையா இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதனால அதை முன்னிட்டு ராமனை போற்றி கனகதாசர் பாடிய ஒரு பாடல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிம்பிளான பாட்டு தான் அது, ரொம்ப சின்ன பாடல் இருந்தாலும் கனகதாசர் பாடலை எடுத்துக்கொண்டு ரொம்ப நாளாகிவிட்டதுங்கிற ஒரு காலத்துல இந்த தடவை கனகதாசர் பாடலை நாம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். தாச கூட்டத்திலேயே மிகவும் சிரேஷ்டமானவர்கள்னு சொல்ல போனா அதுல வந்து கனகதாசரும் ஒருவர். ஸ்ரீ வியாசராஜருடைய அத்தியந்த பிரியமான சிஷ்யர்கள் ஒருவர். ஒரு வாதிராஜரிடமும் மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கிறார், வியாசராஜரிடமும் மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கிறார். புரந்தரதாசர் சமகாலத்தவர். இவரும் புரந்தரதாசரை போலவே ஒரு கிட்டத்தட்ட குறுநில மன்னனாக இருந்து நிறைய வசதி வாய்ப்புடன் வாழ்ந்தவர். அதை விட்டு வைராக்கியம் பெற்று ஒரு தாசராக மாறியவர். இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா கன்னட நந்தனார் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இவர் கர்நாடகாவிலே பிரசித்தி பெற்றவர். ஒரு இடையர் குலத்திலே பிறந்து பின்பு ஒரு பெரிய போர் வீரனாக வாழ்ந்து தாசராக மாறியவர். ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகால வந்து எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரிப்பட்ட ஒரு தாசர் இவர். இவருடைய பிறந்த நாளை வந்து கனக ஜெயந்தின்னு சொல்லிட்டு கர்நாடகா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அரசு விடுமுறையாகவே அறிவித்திருக்கிறது. ஸோ அவ்வாறு கர்நாடக மக்களால் கொண்டாடப்படக்கூடியவர். நிறைய கீர்த்தனைகள் எழுதியிருக்கிறார். அது இல்லாம இவருடைய வந்து முண்டிகேம்பாங்க, அதுதான் ரொம்ப ஜாஸ்தி இவரத்துல. இவருடைய பாடல்கள் வந்து எளிமையான பாடல்களும் இவருடைய இருக்கும். முண்டிகை போன்ற சிக்கலான பாடல்கள், அதனுடைய அர்த்தம் நம்மளுக்கு புரிந்து கொள்வதே மிகவும் கஷ்டம். அதாவது கணக்கன கிணக்கி உழுதோர் இல்லா அப்படிம்பாங்க. அதாவது கனகதாசருடைய பாடையை கிண்டி பார்த்து அதனால் எந்த விதமான ஒரு இது இல்லாமல் போனவர்கள் தான் அதிகம். அதாவது ரொம்ப கஷ்டம் அவருடைய பாடல்களை புரிந்து கொள்வது. ஸோ அது மாதிரி இருந்தவர், மிகவும் புரட்சிகரமாக இருந்தவர் அந்த காலத்திலேயே. அதாவது வியாசராஜருடைய வாதிராஜருடைய மிக நெருக்கமான ஒரு சிஷ்யராக இருந்தாலும் ஓரளவுக்கு புரட்சிகரமாகவே இருந்தவர். அந்த காலத்திலேயே வந்து புரட்சி கருத்துக்களை பேசியவர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1509ல இருந்து 1609 வரை அப்படின்னாங்க. வேறு வேறு சொல்றாங்க, 1506ல இருந்து 1508ன்றாங்க. ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் வித்தியாசம் வருது. இருந்தாலும் இவர் வந்து தீர்க்கமாக 100 வருடங்கள் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய தந்தையார் கூட பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசிலே இந்த வரி வசூலுக்கு கூடிய ஒரு தண்ட நாயகன் பாங்க, அவராக இருந்திருக்கிறார். இவருடைய அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா பீரப்பான்னு பேரு, அம்மா பேரு பச்சம்மா அப்படின்னு பேரு. இவருக்கு வந்து அவருடைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த திருப்பதியில் இருக்கிற திம்மப்பன் இருக்கிறார் இல்லையா, அந்த வெங்கடாதிபதி, அவனை வணங்கி இந்த மகவை பெற்றதால் இவருக்கு வந்து திம்மப்ப நாயக்கா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இவரும் மிக பெரிய போர் வீரனாக திகழ்கிறார், தண்டல்காரனாக திகழ்கிறார். அவருடைய சமயத்திலே மிகவும் புகழ் வாய்ந்தவராக திகழ்கிறார். இவருக்கு ஒரு முறை ஒரு புதையல் கிடைக்கிறது, தங்க புதையல் கிடைக்கிறது. இவர் என்ன பண்றாரு, அந்த புதையலை எடுத்து ஏழைகளுக்கும் கொடுத்து, அங்கு அவருடைய ஊர் அருகிலே காகிநலான்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஒரு ஆதிகேசவ பெருமானுடைய கோயிலை கட்டி, பாடா அப்படிங்கிறது அவருடைய கிராமம், ஹாவேரி தாலுக்குல வருது அது பாடா அப்படிங்கிற கிராமம். அங்கதான் இவர் வந்து பிறக்கிறார். அதுக்கு பக்கத்துல தான் காகிநாளா இருக்கு. அங்க என்ன பண்றாருனாக்கா, இவர் ஒரு ஆதிகேசவ பெருமானுடைய ஒரு கோவிலை கட்டி பாடாயிலிருந்து ஆதிகேசவ பெருமாளை கொண்டு சென்று அங்கு பிரதிஷ்டை செய்கிறார். பிரதிஷ்டை செய்து அதுக்கு பூஜைகளை ஏற்பாடு செய்கிறார். அந்த திருமலை திம்மப்பன் இருக்கிறார்கள் வெங்கடாதிபதி, அவனுக்கு இணையான பூஜைகள் நடைபெறுமாறு இவர் ஏற்பாடுகளை செய்கிறார். மக்களும் திருப்பதிக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை அங்க இருக்கிற அந்த ஆதிகேசவ பெருமாளுக்கே செலுத்துகிறார். அந்த அளவுக்கு அது பிரசித்தி பெற்றதாக அந்த கோயில் அமைகிறது. அதனாலதான் இவருடைய பாடல்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு அங்கிதம் வந்து காகி நிலையாதி கேசவா அப்படிங்கிறதான் இவருடைய அங்கிதமாக வைத்துக்கொண்டு இவர் பாடல்களை பாடுகிறார். இவர் நிறைய கவிதைகளை எழுதியிருக்கிறார். ஹரிபக்தி சாரம் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறார். நரசிம்ம ஹஸ்தவம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. ராம்தான் சரித்திரான்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. நல சரித்திரான்னு எழுதியிருக்கிறாரு. மோகன தரங்கினின்னு எழுதியிருக்காரு. நிறைய எழுதியிருக்கிறார். நிறைய செயல்கள் எழுதியிருக்கிறார். 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த துவைத்த கொள்கையை பரப்பி அதற்காக மிக அரிய தொண்டு செய்தவர் அவர். ஸோ அவர் எழுதிய ஒரு பாடல் தான். அதாவது அவர் எப்பவுமே வைராகியத்தோடு இருப்பவர். அதே மாதிரி எப்பவுமே இந்த தாசர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தான் ஏதோ செய்ததாக சொல்லி நமக்கு அறிவுறுத்துவார்கள். நீங்கள் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கலாம் தான் சொல்ல மாட்டாங்க. நான் இப்படி பண்ணாம கெட்டு போயிட்டேன், நான் அப்படி பண்ணாம கெட்டு போயிட்டேன், நீங்க அது மாதிரி பண்ணாதீங்க, அது மாதிரிதான் சொல்லுவாங்க. நம்மை குற்றம் சொல்லவே மாட்டாங்க. தம்மை தாமே குற்றம் கூறிக்கொண்டு நமக்கு அறிவுரை சொல்வார்கள். அந்த மாதிரிதான் எல்லாருமே பாடல்கள் எழுதுவார். மோரோவர் இவருடைய வாழ்க்கையிலும் அந்த மாதிரி நடந்தது. இவர் வந்து ஒரு எங்க இருக்கும் போதெல்லாம் அவ்வளவு வைராக்கியமா இருக்கல.
ஸோ அவர் தான் என்ன பண்றாரு, இந்த பாட்டை எழுதுறாரு. பூஜசலில்லா மை மரத்தெனல்லா ஸ்ரீராமன பூஜசலில்லா அப்படிங்கிற ஒரு பாடல் தான். இந்த பாடலை வந்து வித்வான் ஸ்ரீ எஸ் தேவநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார். ஸோ நமக்கு தேவநாதன் சாரை பற்றி புதிதாக சொல்ல வேண்டிய ஒன்றும் அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் நம்மளுக்கு ரெகுலராக பாடக்கூடியவர், மிகப்பெரிய சங்கீத வித்வான், அதே மாதிரி பன்முகத்தன்மை கொண்டவர், நன்றாக டிராயிங் பண்ணுவார், அருமையாக டிராயிங் போடுவார். அப்புறம் வந்து கேலி சித்திரங்கள் வரைவார், அப்புறம் வந்து துணுக்குகள் எழுதுவார், அப்புறம் அந்த ஜோக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எழுதி அதற்கான படங்களை வரைவார். நிறைய இந்த திருமலா திருப்பதியோட புக்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு படங்கள் எழுதி தராரு, இது சித்திரங்கள் வரைந்து தருகிறார். அது இல்லாம மக்களுக்கு சங்கீதம் கற்றுக் கொடுக்கிறார், பாடல்கள் எழுதக்கூடியவர், இசையமைக்கக்கூடியவர். அதனால் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நண்பர். நம்ம கேட்ட உடனே இந்த பாடலை பாடி கொடுத்தார். அது வந்து அவர் வந்து ஆக்சுவலி கன்னடம் பேச தெரியாது, அவருக்கு கன்னடம் புரியவும் தெரியாது, கன்னடம் பேச தெரியாது. ஆனால் மிக சிரத்தையாக இந்த பாடலுக்கு எங்க உச்சரிப்பு என்ன என்ன ஏதுன்னு கேட்டு அதை மறுபடியும் பதிவு செய்து கொண்டு அதை பாடக்கூடியவர். அந்த அளவுக்கு பெயின்டேக்கிங்லி he will work, அவ்வளோ ஒரு சின்சியரா ஒர்க் செய்யக்கூடியவர். இந்த முறை இந்த பாடலை அவர் நமக்கு பாடி கொடுக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, முதல்ல வித்வான் திரு தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ நம்ம திரு தேவநாதன் சார் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ಮೈ ಮರತಿನಲ್ಲ ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ಮೈ ಮರತಿನಲ್ಲ ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ಮೈ ಮರದೇನಲ್ಲ ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ಮೈ ಮರತಿನಲ್ಲ ಶ್ರೀರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ಮೈ ಮರದೇನಲ್ಲ ಶ್ರೀರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ. ಆ ಬಾಲತ್ವದಲ್ಲಿ ಬಲು ಲೀಲೆಯಿಂದಲಿ ನಾನು, ಬಾಲತ್ವದಲ್ಲಿ ಬಲು ಲೀಲೆಯಿಂದಲಿ ನಾನು, ಕಾಲವಗಳದೆನಲ್ಲ ಕಾಲವಗಳದನಲ್ಲ ಮೈ ಬರದೇನಲ್ಲ, ಕಾಲವಗಳದೆ ನಲ್ಲ ಮೈ ಬರದೇನಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ ಮೈ ಮರತಿನಲ್ಲ, ಶ್ರೀರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ. ಆ ಸದಿಸುತರು ಎನಗೆ ಗತಿಯೆಂದು ದಿನದು ನಾನು, ಸದಿಸುತರು ಎನಗೆ ಗತಿಯೆಂದು ದಿನದು ನಾನು, ಮತಿ ಕೆಟ್ಟು ಭ್ರಾಂತನಾದೆ ನಲ್ಲ, ಮತಿ ಕೆಟ್ಟು ಭ್ರಾಂತನಾದೆ ನಲ್ಲ, ಮೈ ಮರತಿನಲ್ಲ, ಮತಿ ಕೆಟ್ಟು ಭ್ರಾಂತನಾದ ನಲ್ಲ, ಮೈ ಮರತಿನಲ್ಲ, ಕೊಂಡುಗಳಿಸಿ ಪರರಿಗೆ ಏ ಏ ಏ ಹೊಣ್ಣುಗಳಿಸಿ ಪರರಿಗೆ ಅನ್ನವ ಇಕ್ಕಲಿಲ್ಲ, ಹೊಣ್ಣುಗಳಿಸಿ ಪರರಿಗೆ ಅಲ್ಲವ ಇಕ್ಕಲಿಲ್ಲ, ಚೆನ್ನ ಕೇಶವನ್ನ ನಾ ನಂಬಲಿಲ್ಲ ಮೈ ಮರದೇನಲ್ಲ, ಚೆನ್ನ ಕೇಶವನ್ನ ನಾ ನಂಬಲಿಲ್ಲ ಮೈ ಮರತೇನಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ ಮೈ ಮರದೇನಲ್ಲ, ಶ್ರೀರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ, ರಾಮನ ಪೂಜಿಸಲಿಲ್ಲ ಮೈ ಮರತಿನಲ್ಲ. ಆ ಆ ಆ.
ஸோ எப்பொழுதும் போல நம்முடைய வித்வான் திரு தேவநாதன் சார் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருக்கிறார். அனுபவித்து உணர்ந்து ரொம்ப அழகா பாடியிருக்கிறாரு. கேட்கறதுக்கும் மிக இனிமையாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலுடைய அந்த பல்லவிக்கு போவோம். ரொம்ப சின்ன பாட்டு தான் அது, ரொம்ப பெருசாலாம் இல்லை. அது ஒரு ஒரு லைன் தான் வருது, ஒரு ஒரு நொடியும் அது மாதிரி இருக்கு.
பூஜை அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஸ்ரீ ராமன பூஜிசலில்லா மை மரத்தே நல்லா, ஸ்ரீ ராமனா பூஜிசலில்லா அப்படின்னு பாடிருக்காரு. பட் நார்மலா சில பேர் இப்படி ஆரம்பிப்பாங்க. பாடல் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பூஜை செல்லில்லா மை மரத்தே நல்லா ஸ்ரீ ராமன பூஜை செல்லான்னு பாடல் வருது. ஸோ நாம அப்படியே எடுத்துப்போம். பூஜை செல்லில்லா மை மரத்தே நல்லா ஸ்ரீ ராமன பூஜை செல்லில்லா, நான் அந்த ராமனை பூஜை செய்யாமல் விட்டுவிட்டேன். எனக்கு சந்தர்ப்பங்கள் கிடைத்தது, நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது, அப்பொழுதெல்லாம் நான் அந்த ராமனை பூஜிக்காமல் விட்டுவிட்டேன். நான் என்னையே மறந்து இருந்து விட்டேன். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, மொபைல் பார்க்கும்போது சுத்திலும் என்ன நிகழ்கிறதுனே நம்மளுக்கு தெரியறது இல்லை. மொபைல்ல நிறைய பேர் பார்த்திருக்கேன், இங்க ஸ்டேஷன்லயே ஆகட்டும், பஸ் ஸ்டேஷன்லேயே ஆகட்டும், ஏர்போர்ட்லயே ஆகட்டும், அந்த மொபைல்ல வந்து அந்த ரீல்ஸ் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது கூட காதுல விழாது. They miss the flights, they miss the bus, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கு. அடிச்சு பிடிச்சி ஓடினாலும் நான் பார்த்திருக்கேன். அதாவது மூழ்கி போடுகிறோம், சுற்றிலும் உலகத்திலே என்ன நடக்கிறதே என்ன தெரியாம மூழ்கி, அது மாதிரி நான் இருந்து விட்டேன். மை மரத்தை நல்லா எல்லாவற்றையும் மறந்து விட்டேன். எதிலையோ காரியங்களிலே நான் ஈடுபட்டு கொண்டு இருந்து விட்டேன். என் ராமனை நான் நினைக்கவில்லை, அவனை பூஜிக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்ப நாம வந்து பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். பாலத்வதலி பலு லீலைಯಿಂದಲಿ ನಾನು ಕಾಲವ ಕಳದೇನಲ್ಲ ಮೈ ಮರತೇನಲ್ಲ. அதாவது என்னுடைய அந்த இளமை வயதுல நான் என்ன பண்ணிட்டேனாக்கா, நிறைய லீலைகள். அவர் இளமை வயதுல வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்காரு. சின்ன வயசுல இருக்கும் போதே குத்து சண்டை, மல்யுத்தம், விற்பயிற்சி அது போன்ற சிறப்பான பயிற்சிகளை பெற்றவராக இருந்திருக்கிறார். மிக வெற்றிகரமான ஒரு தண்டல்காரனாக இருந்திருக்கிறார், போர் வீரராக இருந்திருக்கிறார். ஆனாலும் கடவுள் பக்தி இருந்திருக்கு. அவர் கோயில்லாம் கட்டியிருக்காரு இல்லையா, அதெல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நிறைய இந்த போர் புரிவதிலே, வேட்டையாடுவதிலே, இதிலே நாட்டமாக இருந்திருக்கிறார். அதனால சொல்ற, என்னுடைய பால பருவத்திலே, என்னுடைய சிறிய வயதிலே, எனக்கு என்னுடைய இளமை பருவத்திலே நான் என்ன பண்ணிட்டேன், காலத்தை வீணாக விரயம் செய்து விட்டேன். என்னையே நான் மறந்திருந்து விட்டேன், எதிலோ மூழ்கி இருந்து விட்டேன். என்னுடைய ராமனை நான் வணங்கவில்லை, வேற எதிலோ வேண்டாத ஒரு செயல்களிலே ஈடுபட்டிருந்தேன், போர் புரிந்தேன், வேட்டையாடின, இது மாதிரி எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்துட்டேன் ஒழிய என்னுடைய ராமனை நான் வணங்கவில்லை. அது போல இருந்து விட்டேன் நான், மயமரத்தேன் அல்ல, என்னையே மறந்து இருந்து விட்டேன் அல்லவா நான் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறார். அதுதான் இந்த பாட்டு, இந்த ஒரு சரணம். இப்ப அடுத்த சரணத்துக்கு போவோம். ಸತಿಸುತರು ಎನಗೆ ಗತಿಯೆಂದು ತಿಳಿದು ನಾನು ಮದಿಕೆಟ್ಟು ಭ್ರಾಂತನಾದನಲ್ಲ ಮೈಮರತನಲ್ಲ. என்னவா இருந்துட்டேன், அவர் வந்து ஆக்சுவலி அவருடைய தாய் மீதும் மனைவி மீதும் மிக்க அன்பு கொண்டவராக இருக்கிறார். அதாவது அவருடைய மனைவி இருந்த பொழுதாகட்டும் தாய் இருந்த பொழுதாகட்டும் மிகவும் இடிந்து போய் விடுகிறார். அவர் வாழ்க்கையே வெறுத்து போய் விடுகிறது அவருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வருகிறார். அந்த அளவுக்கு அவர்கள் மீது பாசும் பற்றமும் கொண்டவராக இருந்திருக்கிறார் அவர் தன்னுடைய வாழ்க்கையில. அதனாலதான் சொல்றாரு, சதி சுதரோ, என்னுடைய மனைவி மக்கள் இருக்காங்களே அவர்களே எனக்கு கதி, அவர்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு மதிக்கெட்டு, மதிக்கெட்டுன்னா என்ன, என்னுடைய மதிக்கெட்டு அப்படின்னாக்கா என்னுடைய அறிவை இழந்து, மதிக்கெட்டு அப்படின்னாங்க கன்னடத்துல, ரெண்டும் ஒண்ணுதான் மீனிங். என்னுடைய அறிவை இழந்து ஒரு பைத்தியக்காரனை போல, புத்தி பிரமையை பெற்றவனை போல நான் இருந்து விட்டேன். மை மறத்தேன் அல்ல, என்னையே நான் மறந்து இருந்து விட்டேன். ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவனை போல இருந்து என்னுடைய மனைவி மக்கள் தான் எனக்கெல்லாம், அவர்களே எனக்கு கதி என்று இருந்து விட்டேன். அந்த ஸ்ரீராமனை நான் வணங்கவில்லை, என்னை மறந்து நான் இருந்து விட்டேன், அவனை நான் நினைக்கவில்லை அப்படின்றார். இதுதான் இந்த சரணத்தோட அர்த்தம். பாட்டோட அடுத்த சரணத்துக்கு போவோம். பொண்ணு ಗಳಿಸಿ ಪರರಿಗೆ ಅನ್ನವ ಇಕ್ಕಲಿಲ್ಲ, ಚೆನ್ನ ಕೇಸವನ್ನ நான் நம்பலிಲ್ಲ, மைமரத்தேன் அல்ல. அதாவது நிறைய பொன்னும் பொருளும் ஈட்டினேன், ஆனால் நான் யாருக்கும் அன்னதானம் செய்யவில்லை. இவர் நிறைய பண்ணியிருக்காரு, இருந்தாலும் சொல்லிக்கிறார் அந்த மாதிரி. சோ நான் நிறைய பொன்னும் பொருளும் ஈட்டினேன். இவர் ரொம்ப ஓரளவுக்கு பணக்காரராக தான் இருந்திருக்காரு. ஸோ பொண்ணுன்னா தங்கம். ஸோ இந்த இடத்துல வந்து you can say பொன்னும் பொருளும் எடுத்துக்கலாம். பொன்னும் பொருளும் களிசி, களிசினா சம்பாதித்து, களிசி பரரிகே மற்றவர்களுக்கு அன்னவைக்கல் இல்ல, நான் அன்னதானம் செய்யவில்லை, அதாவது யாருக்கும் எதுவும் வழங்கவில்லை, தானம் செய்யவில்லை, அதையெல்லாம் நானே வைத்துக் கொண்டு என் குடும்பம் நான் என்றே இருந்து விட்டேன். என்னுடைய இந்த இஷ்ட தெய்வமான அந்த சென்னகேசவ பெருமான் இருக்குல்ல, அவனை கூட நான் நம்பவே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஆக்சுவலி அவருக்கு வந்து சென்னகேசவ பெருமாள் வந்து சொல்லுவாரா, நீ என்னுடைய தாசனாகு தாசனாகுன்னு. இவர் அவர் நம்பவே இல்லை, யாரோ வராங்க என்ன சொல்றாங்கன்னு விட்டுட்டாரு. ஸோ நான் அவனையும் நம்பவில்லை, மை மறத்தேன் அல்ல, என்னையே மறந்து நான் இருந்து விட்டேன். என்னுடைய அந்த ஸ்ரீராமனை நான் பூஜிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு தன்னடக்கம், தாசர்கள்லாம் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவருடைய அங்கிதமான சென்னகேசவா அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலை மிக அழகாக முடிக்கிறார். ஸோ இந்த ஸ்ரீராமநவமி என்று நாமும் இந்த பாடலை பாடி அந்த ஸ்ரீராமனின் அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.